அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம பூஸ்ட் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. நம்ம கடையில் வாங்குறதோட நம்ம வீட்டில் நல்லா பூஸ்ட் செஞ்சு சாப்பிட்லாங்க. இப்போ நான் அதுக்கு வந்து பாருங்கள், மக்கானா வந்து ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கோகோ பவுட்ரு ஒரு நூற்றி ஐம்பது கிராம் எடுத்திருக்கேன். கால் கிலோ பாதாம், கால் கிலோ முந்திரி, நாட்டு சர்க்கரை வந்து ஒரு அரை கிலோ எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து உங்களுக்கு எவ்வளோ இனிப்பு எவ்வளோ சாப்பிட்றீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. பண்ணிவிட்டு ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் நல்லா சூடு ஏறிடுச்சு. நம்ம இப்போ இந்த மக்கானாவை வறுத்துக்கலாங்க. கொஞ்சம் மிதமான தீயிலே வறுத்துக்கோங்க, எல்லாம் ரொம்ப தீஞ்சிட போகுது. பாருங்கள், இது ரொம்ப ஸ்லோவாக வச்சு வறுத்திங்கன்னா தான் நல்லா வறுப்படும், இல்லைன்னா அது வந்து தீஞ்சு போயிடுங்க. இந்த மாதிரி கையில் நொறுக்கணும்னா அது பாருங்கள், இந்த மாதிரி நசுங்கணும் மொறு மொறுன்னு. இதாங்க பதம். அவ்வளோதான், இது வறுத்தாச்சு. இது இறக்கிடலாங்க. இப்போ நம்ம முந்திரி சேர்த்து வறுத்துக்கலாங்க. இது நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வறுத்துக்கோங்க, இல்லைன்னா தீஞ்சு போயிடுங்க. முந்திரியும் நல்லா நம்ம வறுத்துட்டோங்க. ரொம்ப தீயக்கூடாது, இந்த மாதிரி பதத்தில் வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி எடுத்தோம்னா அது பாருங்கள், இந்த மாதிரி போடணும். அவ்வளோதாங்க, இதை இறக்கிடலாங்க. இதையும் ஆற வச்சுக்கலாங்க. நம்ம இப்போ பாதாம் வறுத்துக்கலாங்க. நம்ம
பின்னாடி சவுண்டு மேய்ச்சி போகிறாங்களாம்.
பாதாமையும் மிதமான தீயில வச்சு வறுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம பாதாமும் நல்லா மிதமான தீயிலே வறுத்துட்டோம். இது கொஞ்சம் பாருங்கள் கலர் மாறி இருக்குது. அவ்வளோதாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம ஆற வச்சிடலாங்க.
பாருங்கள், அந்த பாதாம் எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. நல்லா ஆற வச்சு தாங்க அரைக்கணும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம இதில் போட்டுக்கலாங்க மிக்சி ஜாரில். நீங்கள் பாதி பாதியாக கூட போட்டுக்கோங்க, நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிக்கிறேங்க. பாருங்கள், ரொம்ப மழை மழைன்னு அரைக்கக்கூடாதுங்க, கொஞ்சம் நம்ம குறை குறைப்பாக தாங்க அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் இதுவாக அரைச்சிக்கணுங்க. ரொம்ப மழை மழைன்னு அரைச்சிட்டிங்கன்னா அது வந்து லட்டு பிடிக்கிற மாதிரி கொஞ்சம் எண்ணெய் பசை வந்துடுங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை அரைச்சிட்டோம். மறுபடியும் இதையும் போட்டு அரைச்சிக்கலாங்க. செகண்ட் பேட்சும் அந்த மாதிரி அரைச்சிட்டோங்க. அவ்வளோதாங்க. இது நல்லா நம்ம ஆற வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம நாட்டு சர்க்கரையும் கோகோ பவுடரையும் இதில் கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம கொக்கோ பவுடர் கொஞ்சம் சேர்த்துக்கலாங்க. அதில் பாருங்கள், நமக்கு பூஸ்ட் இப்போ கலர் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், நான் நாட்டு சர்க்கரை அரை கிலோவும் போட்டுக்கிறேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை வேணால் கம்மியாக போட்டுன்னு நம்ம ஒயிட் சுகர் கூட சேர்த்துக்கலாங்க. நான் நாட்டு சர்க்கரையே எல்லாத்தையும் போட்டுக்கிறேன். நான் சர்க்கரை போட போகிறதில்ல. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நமக்கு ஹோம்மேட் பூஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள், அது கலர்லாம் பாருங்கள், நம்ம கடையில் வாங்கின பூஸ்ட் மாதிரியே இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மாதிரி நம்ம காற்று போகாத ஒரு கண்டெய்னர் டப்பாவில் எடுத்து இந்த மாதிரி போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாங்க. நீங்கள் அப்படியே வெளியே வச்சிங்கன்னா ஒரு மூணு மாதம் வரைக்கும் கூட நல்லாயிருக்குங்க. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம பாலில் கலந்து குடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்கலாங்க. பாருங்கள், நம்ம பூஸ்ட்டை இப்போ நம்ம அந்த பாலில் கலந்து குடிக்கலாங்க. நம்ம அரைச்ச பூஸ்ட் பாருங்கள், நல்லா கலராக இருக்குது. நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. பால் நல்லா சூடாக எடுத்து இந்த மாதிரி கலந்து குடிங்க.
அவ்வளோதாங்க. பாருங்கள், சூப்பராக நம்ம பூஸ்ட்டு ரெடி பண்ணிட்டோம். ஹோம்மேட் பூஸ்ட். இது மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எங்களுக்கு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.